ஓம் வாராயி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை அமாவாசை. இந்த தினத்தில் நம்மளுக்கு மைத்ரேய முகூர்த்தம் வருகிறது. எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். தீராத கடனும் தீரும். இந்த வருடத்திலேயே அற்புதமான ஒரு மைத்ரேய முகூர்த்த நாள் நாளைய நாள். பொதுவாக செவ்வாய்க்கிழமையில் கடனை தீர்ப்பதற்கு நாம பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்வோம். இதிலேயும் மைத்ரேய முகூர்த்தம் வருகிறதுன்றது மிகச் சிறப்பான ஒரு நாள். நாளைய நாளை தவறவே விடாதீர்கள். அந்த மைத்ரேய முகூர்த்தம் நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், அந்த நேரத்தில் நாம் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நம்ம அந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையில் நம்மளுக்கு மைத்ரேய முகூர்த்தம் வருது. அதுலேயும் நம்மளுக்கு சித்திரை மாத அமாவாசையும் நாளைய தினம் வருகிறது. இப்படி ஒரு அற்புதமான ஒரு நாள் மீண்டும் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னா அது ரொம்பவுமே சந்தேகம்தான். அதனால் நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை நீங்கள் தவறவே விடாதீர்கள். அதே மாதிரி இந்த மைத்ரேய முகூர்த்தம் நாளைக்கு செவ்வாய் ஓரை நேரத்தில் வருகிறது. அது எப்பேற்பட்ட முகூர்த்தம் அப்படின்னு அப்போ நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செவ்வாய் ஓரை நேரத்தில் நம்மளுக்கு வருவது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. சரிங்களா? இந்த நேரத்தை நாம் தவறாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எங்களால் அந்த நேரத்தில் எந்திரிக்க முடியாதுங்க, நாங்கள் ஒர்க்குக்கு போயிட்டோம், அப்படி எந்த காரணமும் சொல்லாதீங்க. நாளைய தினம் தயவு செஞ்சு உங்களுடைய வேலைகளை ஒதுக்கி வச்சுட்டு இதற்கு ஒரு 5 நிமிஷம்தான் ஆகும். அதனால் அந்த நேரத்தை நீங்கள் தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரி, இப்போ மைத்ரேய முகூர்த்த நேரம் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். அதிகாலையிலேயே நம்மளுக்கு இந்த மைத்ரேய முகூர்த்தம் ஆரம்பிச்சிருது. அதிகாலை 4:29 6:16 வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் மைத்ரேய முகூர்த்த நேரம். அதிலேயும் நம்மளுக்கு குறிப்பாக ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5:04 நிமிடத்திலிருந்து 5:39 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரம் ரொம்பவுமே சக்தி வாய்ந்த நேரம். அதனால யாருமே இந்த நேரத்தை தவற விடாதீங்க. பொதுவாக அதிகாலை 4:29 6:16 வரைக்குமே நாம் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நாம் செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். உங்கள் வீட்டில் முருகப்பெருமானினுடைய படம் இருக்குது அப்படின்னா அதை நல்லா முழுவதுமாக சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அரளி பூக்கள் கிடைத்தால் செவ்வரளி பூக்கள் ரொம்பவுமே முருகனுக்கு உகந்தது. அதனால் அந்த பூவை நீங்கள் சூடுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எங்களுக்கு அந்த பூக்கள் கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு எந்த பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களை வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபம், வெற்றிலை தீபம், நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வெற்றிலை தீபம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்வீங்க. ஆனால் நாளைய தினம் நம்மளுக்கு வந்துட்டு மைத்ரேய முகூர்த்தத்திலும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. இன்றைய தினமே நீங்கள் வாங்கி அந்த வெத்தலையெல்லாம் வாங்கி நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 6 வெற்றிலை, அது கிளியல் அழுகல் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய வெற்றிலையாக பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த பூஜைக்கு உண்டான தட்டில் 6 வெற்றிலையும் வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு அந்த விளக்கை சுற்றி உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களை கொண்டு நீங்கள் அலங்காரம் பண்ணிட்டு அதற்கப்புறம் ஒரு கவர், மொய் கவர் ஒன்று எடுத்துக்கோங்க. அதையும் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எவ்வளவு பணம், 11 ரூபாயிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். 11 ரூபாய், 51 ரூபாய், 201 ரூபாய், 101 ரூபாய், இப்படி உங்களுக்கு எவ்வளவு உங்களால் அந்த தொகையை வைக்க முடியுமோ அதை வந்து அந்த கவரில் அந்த நேரத்தில் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் அந்த கவருக்கு மேலே அது எதற்காக, என்ன கடனுக்காக அதை எடுத்து வச்சுருக்கீங்க. இப்போ ஹோம் லோன்னா அந்த ஹோம் லோனுன்னு போட்டு அந்த பேங்க்கோட நேமு, ஒரு பைக் லோனுன்னா அந்த பேங்க்கோட நேம் போட்டு அது அப்படி நீங்கள் சிகப்பு நிற பேனால் நீங்கள் எழுதணும். எழுதிட்டு இதையும் வந்து முருகப்பெருமானுடைய பாதத்தில் வச்சிருங்க. வச்சுட்டு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு எங்களுடைய கடன் முழுவதுமாக தீர வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையும் நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க, எங்களால் பூஜை அறையில் போய் இந்த வழிபாடெல்லாம் செய்ய முடியலை அப்படிங்கிறவங்க வெளியிலே நீங்கள் அந்த நேரத்தில் மொய் கவரில் வந்து அந்த பணத்தை மட்டும் எடுத்து வச்சுட்டு மேலே அந்த பேனால, சிகப்பு நிற பேனால யாருக்கு நீங்கள் கடன் கொடுக்கணுமோ அவங்களுடைய பேரை நீங்கள் எழுதி வச்சுக்கணும். இப்படி நீங்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா செஞ்சுக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் கணவர் குழந்தைகள் யாராவது இருக்காங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் அவங்கள வந்து நீங்கள் இந்த வழிபாடெல்லாம் செஞ்சு இதை நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டையும் நீங்கள் எடுத்து வைக்கலாம். ஆக நீங்கள் வந்து நீங்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தால் கூட ஐயோ நம்மளால் அமௌண்ட் எடுத்து வைக்க முடியாது அப்படின்லாம் பதட்டப்பட தேவையே கிடையாது. நீங்கள் பூஜை அறைக்கு மட்டுமே போகக்கூடாதே தவிர வெளியில் இருந்து நீங்கள் அந்த பணத்தை அந்த நேரத்தில், அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஆக நாளைய நாளை மிக மிக ரொம்பவுமே அற்புதமான ஒரு நாள். நாளைய தினம் சித்திரை அமாவாசை, செவ்வாய்க்கிழமை, மைத்ரேய முகூர்த்தம், இந்த மாதிரியெல்லாம் ஒரு செயற்கையான நாள் வர்றது ரொம்ப அபூர்வம். அதனால நாளைய நாளை வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் மிக மிக சக்தி வாய்ந்தது. யாருமே தவற விடாதீர்கள். தீராத கடனில் இருக்கிறவங்க கடன் கூட தீர்ந்து போயிடும். எங்களால் இந்த ஆளுக்கு நான் எப்போ தான் கடனை கொடுத்து முடிப்பேன், அப்போ தான் நிம்மதியாக என்னால் ஒரு வாய் சோறு கூட சாப்பிட முடியும், அவ்வளவு பெரிய கஷ்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இந்த மைத்ரேய முகூர்த்த நாளை தவறவே தவற விடாதீர்கள். அது எவ்வளவு பெரிய தொகை, இப்போ எனக்கு ஒரு 5 லட்ச ரூபா கடன் இருக்குதுங்க, அதை எப்படி நான் அடைப்பேன்னே எனக்கு தெரியல அப்படின்னெல்லாம் நீங்கள் புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த நாளில் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தீராத கடனும் தீரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.